அனைத்திந்திய கிறிஸ்தவ சபைகள் கூட்டமைப்பு 3/7/2025 இன்று காலை சென்னை பட்டணத்தில் தமிழகத்திலிருந்து 38 மாவட்டத்திலிருந்து ஆல் இந்தியா சர்ச் கவுன்சிலுடைய டயசிஸ் பேராயர்கள், அந்தந்த மாவட்டத்துடைய பேராயர்கள் கோரிக்கையோடு தன் மேடையிலே நின்று கொண்டிருக்கிறோம். முதல் கோரிக்கை, எங்க தமிழக அரசாங்கத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் காலத்திலே சீஷராக பணிபுரி செய்து இரத்த சாட்சியாக மரித்த இயேசுவின் சீடர் தோமா ஐயா அவர்களுக்கு ஒரு மணி மண்டபத்தை கட்டி தரும்படி மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு அனைத்து திருச்சபை சார்பிலே ஒரு கோரிக்கை வைக்கிறோம். எல்லாரும் கைகளை தொட்டு ஆமென் சொல்லுவோம். ஆமென், ஆமென், ஆமென். இரண்டாவது கோரிக்கை, இன்றைக்கு சிவதரி திருச்சபைகள் 65,000க்கு மேற்பட்ட சபைகள் இருக்கிறது. அன்ற காலத்திலே கிறிஸ்துவ பெயர் மாற்றப்பட்டது 3%. இன்றைக்கு 18% கிறிஸ்தவர்கள். இன்னைக்கு நூற்றுக்கணக்கான 65,000 சபைகள் தமிழகத்தில் இருக்கிறது. ஆகினால் சிறுபான்மை பாதுகாவலர் ஐயாவிடத்திலே ஒரு கோரிக்கை வைக்கிறோம். எங்கள் ஏற்கனவே அரசாங்கத்தில் அறிவிக்கப்பட்டதை வீடுகளிலே ஜெப கூட்டம் நடத்த அரசாங்கமே அறிவித்திருந்தது. இன்றைக்கு பலவிதமான தடைகளை கொண்டு வருகிறார்கள். அந்த தடையை அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறோம். சுதந்திரமாக கிறிஸ்தவர்கள் ஊழியம் செய்ய வேண்டும். கைகளை தட்டி ஆமென் சொல்லுவோம். ஜெப கூட்டம் நடத்த தடை இல்லை என்று சொல்லி அரசாங்கத்திலிருந்து ஒரு அறிவிப்பு அறிவிக்க வேண்டும். ஆமென் சொல்லுவோம்.
மூன்றாவது கோரிக்கை, பட்டா இல்லாத திருச்சபைகளுக்கு பட்டாவை வழங்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் 25 ஆண்டுகளுக்கு முன்பாக எல்லா சபைகளையும் நாங்கள் கட்டி அந்தந்த கிராமங்களிலே ஊர்களிலே கட்டி அந்த காலங்களிலே பட்டாலும் கேட்கவில்லை. இந்த காலத்திலே ஆகினால் சிறுபான்மை பாதுகாவலர் மாண்பு முதலமைச்சர் ஐயா அவர்கள் ஆட்சி வந்தவுடனே நீங்கள் வீடுகளுக்கு பட்டா வழங்கியிருக்கிறீர்கள், எங்களுக்கு திருச்சபைகளுக்கும் பட்டா வழங்கும்படி கைகளை தட்டி ஆமென் சொல்லுவோம். எங்கள் சிறுபான்மை பாதுகாவலர் மாண்பு முதலமைச்சர் ஐயாவிடத்திலே நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு தலைவர்கள் மட்டும்தான் இவ்வளவு பேர் வந்திருக்கிறோம், லீடர்ஸ். ஆகினால் இந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்வோம். நான்காவது கோரிக்கை, என்ஓசி திருச்சபைகள் இன்னைக்கு இன்றைய காலத்தில் பல ஆண்டுகளாக திருச்சபை நடத்தி கொண்டு வந்தோம். அந்த இடத்தை நாங்கள் கட்ட போகிறோம். என்ஓசி தடையா இருக்குது. அந்த என்ஓசி தடையை உடைத்து திருச்சபைகளை கட்ட அனுமதி வழங்கும்படி முதலமைச்சரத்தில் கோரிக்கை வைக்கிறோம். கிறிஸ்தவர்கள் மரித்தால் அடக்கம் பண்ணுவதற்கு இன்னைக்கு சென்னை பட்டணத்தில் கூட எல்லா கல்லறைகளும் மூடப்படுகிறது. ஆகினால் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் அடக்கம் பண்ணப்பட்ட இன்றைக்கு சொல்ல போனால் தென் சென்னை மயிலாப்பூர்ல கூட இடம் இல்லை, காசிமேடு கூட எல்லாம் ஃபுல்லாயிடுச்சு, கீழ்ப்பாக்கத்திலும் ஃபுல்லா இருக்கிறது, சென்னை பட்டணத்திலையும் ஃபுல்லா இருக்கிறது, கிராமங்களிலும் இன்றைக்கு இடம் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள். மாண்பு முதலமைச்சர் ஐயா அவர்களே, நீங்க 16 மாவட்டத்துக்கு கல்லறை தோட்டம் கொடுத்திருக்கிறீங்க. நம்முடைய ஆட்சி காலத்திலே நீங்கள் உங்களை கோரிக்கை ஏற்றுக்கொண்டு கொடுத்ததற்கு நன்றி நாங்கள் தெரிவிக்கிறோம். ஆனாலும் இன்னும் தராத இருக்கிற மாவட்டங்களில், தராத இருக்கிற தாலுகாவில் நீங்கள் கல்லறை தோட்டம் கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திருச்சபைகளிலே மின்சாரம் எங்களுக்கு போய் அந்த 2C மாற்றி கொடுங்க. நாங்கள் ஜெபிக்கிறோம், சர்ச்சை நடத்துகிறோம், எங்களுக்கு நாங்கள் பிஸ்னஸ் பண்ணல, வியாபாரம் இல்லை, அது வேற இதில் போடுறாங்க, கமர்ஷியலில் கொண்டு வராங்க. இன்னைக்கு தமிழகத்தில் முதலமைச்சர் இலவசமான கரண்ட்டும் மின்சாரம் இல்லை என்றால் 2C மாற்றி கொடுத்தாலே கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு உங்களுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம்.
ஏனென்றால் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரையும் கிறிஸ்தவர்கள் என்று சொன்னாலே சிறுபான்மை பாதுகாவலர் பக்கம்தான் அந்த காலத்தில் ஓட்டு போட்டோம். இன்றைக்கும் ஓட்டு போட தான் போறோம். இன்றைக்கும் நாங்கள் அதிகாரமா சொல்றோம், எங்க கோரிக்கை ஏற்றுக்கொள்ளுங்க. முக்கியமான கோரிக்கை என்னென்றால், முதலமைச்சர் ஐயா அவர்களே, இந்த பெந்தகோஸ்துடைய பேராயர்களை, சுயதனி தலைவர்களை ஓட்டே நாங்க தாங்க ஐயா, ஓட்டே நாங்க தான். நீங்க பில்டிங் ஓட்டல்ல, இந்த ஏழை பாஸ்டர்ஸ், ஏழை பிலீவர்ஸ் கஷ்டப்பட்டு கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு உரிமையாக கிறிஸ்தவர் நிற்கிறேன்றால் நாங்க உங்க பக்கம் நிற்கிறேன்னா நீங்க எங்களை பார்ப்பீன்னு சொல்லி, ஆனால் சில தலைவர்கள், அரசியல்வாதிகள் இந்த பெந்தகோஸ்து சபைகளையும் போதகர்களையும் திருச்சபைகளையும் காட்டுவது கிடையாது. நீங்கள் 6 மாதத்துக்குள்ளே எங்களை நீங்கள் கோரிக்கை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எங்களை வேறு ஒன்று வேண்டாம். நேரில் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அந்த கோரிக்கை பார்த்து ஒரு பதில் கொடுங்க. பெந்தகோஸ்து சபைகளுடைய தலைவர்களை அழைத்து பேசுங்க. சுயதனை திருச்சபையுடைய பேரர்களை அழைத்து பேசுங்க. சுயதனை திருச்சபைக்கு டயசிஸ் இன்றைக்கு ஓட்டு மொத்தமும் நாங்க சொல்லுவோம், சுயதனை திருச்சபை மக்களை சார்ந்ததான் ஓட்டே இருக்குது. கையை தூக்குங்க, ஆமென்னு சொல்லுங்க, சத்தமா சொல்லுவோம், கையை தூக்கி சொல்லுங்க. மாண்பு முதலமைச்சர் ஐயா அவர்களே சொல்லுங்க பார்க்கலாம். ஐயா அவர்களே, ஐயா அவர்களே, சுயதனை திருச்சபை பெந்தகோஸ்து தலைவர்களை எங்கள் அழைத்து எங்களுக்குரிய கனத்தை நீங்கள் கொடுக்கும்படி எங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொண்டு எங்க பேராயர்களை கூப்பிட்டு அழைத்து கோரிக்கை ஏற்றுக்கொள்ளும்படி பேசும்படி நாங்கள் கேட்கிறோம். எங்க கோரிக்கை நாங்கள் கேட்கிறோம். நாங்கள் வேற ஒன்றும் எதிர்பார்க்கவில்லை. சுயதனை திருச்சபை பேராயங்கள் டயசிஸ் அந்த அங்கீகாரத்தை தான் நாங்கள் கேட்கிறோம், வேற ஒன்றும் கேட்கவில்லை. இன்றைக்கு இன்னும் சொல்ல போனால், இன்னைக்கு திருச்சபையா வேன்கள் வந்திருந்தால் இன்னைக்கு மவுண்ட் ரோடு போது இதெல்லாம் ரோடு பிளாக் ஆகிடும். நாங்கள் அரசாங்கத்துக்கு ஏற்று கேட்டு மாரி எங்கள் முதலமைச்சர் ஐயாவுக்கு கோரிக்கை தான் வைத்திருக்கிறோம். அடுத்த கோரிக்கை கூட்டம் 38 மாவட்டத்தில் நாங்கள் வைக்க போகிறோம். 38 மாவட்டத்தில் கைகளை தட்டுவோம். அத்தனை மாவட்டத்தில் பேரர்கள் மேடையில் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் வருகிற நாட்களிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, அந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் ஆதரவாக தான் இருந்து கொண்டு இருக்கிறோம். இனியும் ஆதரவாக நாங்கள் இருப்போம். எங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு கடமை, எங்களை அழைத்து சுயதனி திருச்சபைகளை, பெந்தோகோச தலைவர்களை அந்த அங்கீகாரத்தை எப்படி மெயின்லைன் திருச்சபைக்கு என்ன அங்கீகாரத்தை கொடுக்கிறீங்களோ அந்த அங்கீகாரத்தை எங்களுக்கு நீங்க தர வேண்டும். வேற ஒன்று நாங்கள் கேட்கவில்லை. மெயின்லைன் தமிழ் பில்டிங்கில் பார்த்து அங்கீகாரம் இல்லை, பில்டிங்கில் கொடுக்கிற அங்கீகாரம் இல்லை. எங்களுக்கு கொடுக்கிற அங்கீகாரத்தை நீங்கள் கொடுங்கள். நாங்கள் இன்றைக்கு தலைவர்கள் மட்டும்தான் ரோட்ல வந்திருக்கிறோம். இன்றைக்கு அனைத்து கிறிஸ்தவ பேராயத்தின் சார்பிலும் அனைத்து திருச்சபைகளின் சார்பிலும் இந்த கோரிக்கை வைக்கிறோம். நிச்சயமாகவே மாண்பு முதலமைச்சர் ஐயர் கவனத்திற்கு இந்த கோரிக்கை போகும். விரைவில் 6 மாதத்துக்குள்ளே சுயதனி திருச்சபைகளையும் பெந்தோகோஸ்து தலைவர்களையும் அழைத்து நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் பேசுவார். யார் விசுவாசிக்கிறீங்க? நம்ம கோரிக்கை பதில் வரும். சொல்லு, கோரிக்கை பதில் வரும். கோரிக்கைக்கு பதில் வரும். கோரிக்கை ஏற்றுக்கொள்ளுவார். கோரிக்கை ஏற்றுக்கொள்ளுவார். கோரிக்கை ஏற்றுக்கொள்ளுவார். நிச்சயமாகவே தோமையா அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டப்படும். எல்லா வாய்களை திறந்து சொல்லுவோம், மணிமண்டபம் கட்டப்படும். மணிமண்டபம் கட்டப்படும். மணிமண்டபம் கட்டப்படும்.